அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். இந்த மஹப்பத்தின் மூலமாகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கத்தை செயல்படுத்த முடியும். எதற்காக வேண்டி அவர்கள் வந்தார்களோ அது இந்த மஹப்பத்தின் அடிப்படையில் தான் செயல்படுத்த முடியும். எந்த அளவுக்கு நபி அவர்களுடைய மஹப்பத் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம், மஜ்னூன் என்று ஒருவன் லைலா என்ற ஒருத்தி மீது காதல் கொண்டான். வரலாறு தெரிந்தது, எல்லாருக்கும் தெரியும் லைலா மஜ்னூன் கதை. அந்த மஜ்னூன் இருக்கான அவனுக்கு பேரு கைஸ். உண்மையில அவனுடைய பேரு கைஸ். அவன் அந்த லைலாவின் மீது காதல் கொண்டதின் காரணமாக அவன் பருவம் அடைந்திருந்து மௌத்தாகிற வரைக்கும் லைலா லைலானே சுத்திக்கிட்டு இருந்தான். வேற எந்த வேலையும் செய்யல இந்த உலகத்துல. சாப்பிடுவான், லைலா லைலான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், தூங்குவான், அவ்வளவுதான். வேற எந்த வேலையும் செஞ்சது கிடையாது. அவனுக்கு மஜ்னூன், பைத்தியக்காரன் அப்படின்னு பேர் வச்சாங்க. இந்த சரித்திரமே அவருக்கு, இந்த உலகமே அவனுக்கு சேர்ந்து மஜ்னூன் பேர் வச்சிருச்சு. அவனுடைய தகப்பனாரு காபாவுக்கு கூட்டிட்டு போய் திரையை பிடிச்சுக்கிட்டு நான் சொல்ற மாதிரி நீ சொல்லு அப்படின்னாராம். யா அல்லாஹ், இந்த லைலாவினுடைய அந்த மஹப்பத்தை விட்டு என்னுடைய கல்வை நீ திருப்பி விடுவாயாக அப்படின்னு சொல்லுன்னு சொல்லி கொடுத்தாரு. இது கற்பனையான சம்பவம் அல்ல, உண்மையில் நடந்தது. ஈராக் பகுதியில பக்தாதுடைய நகரம் அந்த பகுதியில அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தான், அந்த மனிதன் வாழ்ந்தான். அப்ப காபாவை கூட்டு போய் சொல்ல சொன்னான். அவர் திரையை பிடிச்சுக்கிட்டு அந்த மஜ்னூன் சொன்னானா, யா அல்லாஹ், என்னுடைய மனதை லைலாவின் மீதே நீ அன்பு கொள்ள செய்வாயாக அப்படின்னு சொன்னான். இவர் ஒண்ணு சொல்லி கொடுத்தாரு, திருப்பி திருப்பி சொல்லி கொடுத்தாரு, பல தடவை சொல்லி கொடுத்தாச்சு. என்னடா நான் ஒண்ணு சொல்றேன், நீ ஒண்ணு சொல்றிய, திருப்பி வேற மாதிரி சொல்றிய, நான் சொல்ற மாதிரி சொல்ற, நான் என்ன பாவா பண்ணுவேன், நான் நீங்க சொல்ற மாதிரி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா என் நாக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு. அப்படி காதல் கொண்டவன், லைலாவின் மீது காதல் கொண்டவன். அந்த ஊருக்கு போனான்னா லைலா இருக்கிற ஊருக்கு போவான். லைலா இருக்க ஊருக்கு போகும்போது லைலாவை பிடிச்சு சிறை பண்ணி வச்சுட்டாங்க வீட்டிலேயே, இவன் பார்க்கவே முடியாது. அதனால அங்க போகும்போது அந்த சோறெல்லாம் முத்தமிடுவானா, போய் அந்த வீட்டு சோறை முத்தமிடுவான், அங்க இருக்க பூமியை முத்தமிடுவான். அமுர்ரு அல தியாரி தியாரி லைலா, லைலா இருக்கக்கூடிய ஊருக்கு நான் வருகின்றேன். உகப்பிலுதல் ஜிதார வல் ஜிதாரா, இந்த சுவரை ஒரு தடவை அந்த சுவரை ஒரு தடவை நான் முத்தமிடுவேன் என்று சொல்லுகின்றான். வமா ஹுப்பு தியாரி ஷகஃப்ன கல்பி, என்னுடைய உள்ளத்திலே அந்த சுவர், அந்த வீட்டினுடைய அன்பு என்னுடைய உள்ளத்திலே கிடையாது. வமா ஹுப்பு தியாரி ஷகஃப்ன கல்பி வலாக்கின் ஹுப்பு மன் சகன தியார, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய என்னுடைய காதலுடைய அன்பு எனக்கு அந்த செவுத்த முத்தமிட சொல்லுது என்பதாக சொல்லி காட்டுகின்றான், பாடுகின்றான். அவ்வளவு அன்பு இருந்தது. அந்த அன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒவ்வொரு மூமினான மனிதருக்கும் இருக்கணும். அவன் மௌத்தா போயிட்டான் மஜ்னூனு. ஒரு பெரியார் அவனை கனவுல கண்டாரு. ஏன்பா நீ உலகத்துல ஒரு வேலையும் செய்யலையே, லைலாவின் மீது லைலா லைலான்ட்டு அவன் மீது காதல் கொண்டே இருந்த, எந்த வேலையும் செய்யல, அல்லாஹ் உன்னை என்ன செஞ்சான் அப்படின்னு. அல்லாஹ் என்ன மன்னிச்சிட்டான் அப்படின்னு சொன்னான். என்னப்பா இது ஆச்சரியமா இருக்கு, ஏன் மன்னிச்சான் உன்னைய? நீ ஒரு வேலையும் செய்யல, ஒரு அமலும் செய்யல, நல்லதும் செய்யல, கெட்டதும் செய்யல, எதுவுமே செய்யலையே, உன்னை என்ன மன்னிச்சான் அப்படின்னு. இல்ல, ஞானவான்களுக்கு ஆஷிகீன்களுக்கு என்னை ஒரு முன்னுதாரணமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சுட்டான், அதனால என்ன மன்னிச்சிட்டான் என்று சொன்னான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யார் யார் பேரன்பு கொள்ளுகின்றார்களோ, பெரும் காதல் கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்கு மஜ்னூன் உதாரணமாக இருக்கின்றார் என்பதாக அங்கே சொல்லுகின்றார்கள். ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அந்த மஹப்பத் இருக்கணும். அந்த மஹப்பத் ஏன் மஹப்பத் வைக்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் நாம் சொல்லியபடிக்கு இந்த உலகத்திற்கு ரூஹாக இருக்கின்றார்கள், அல்லாஹ் தஆலாவுடைய ஸிக்ருக்கு ரூஹாக இருக்கின்றார்கள். அவர்கள் எத்தனை வழிகளை காட்டி சென்றிருக்கிறார். அல்லாஹ் தஆலா ரஹமத்துல் லில் ஆலமீன், வமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தல் லில் ஆலமீன், இந்த அகிலம் முழுவதற்கும் ரஹமத்தாகவே தவிர நபியே உம்மை நாம் அனுப்பவில்லை, ரஹமத்தாகத்தான் அனுப்பி இருக்கின்றோம் என்று உறுதியிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருட்பிழம்பாக இருந்தார்கள்.